திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 20வது பாடல்.
போற்றி அருளுகண்ணின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகண்ணின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகண்ணின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடிலோர் எம்பாவாய் போற்றியாமார்கழி நீர் ஆடிலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆசு இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
போற்றி துதிக்க வல்ல உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவையின் நிறைவு பாடல் 20ஆம் பாடல். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று தொடக்கத்தையும் ஈரையும் குறிப்பிடுகின்றார் மாணிக்கவாசகர். எனவே இந்த தளிருக்கும் மலருக்கும் இடையிலே, ஆதிக்கும் அந்தத்துக்கும் இடையிலே நடைபெறுகின்ற இந்த ஆன்மீக வழிப்பயணம் என்று இதனை குறிப்பிடலாம். இறையடி நோக்கிய திருப்பயணம், திருத்தல பயணம் என்றும் குறிப்பிடலாம். எனவே ஆதியும் அந்தமும் நீயே போற்றுகின்றோம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். ஆதியையும் அந்தத்தையும் கூறிவிட்டார். பிறகு சைவ சித்தாந்தத்தின் உச்சி கொடுமுடியாகிய பஞ்ச உண்மைகள், 5 பெரும் உண்மைகள் இருக்கின்றன அல்லவா? இறைவனுடைய தொழில்கள் என்று காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி அவன் விளையாடுகின்ற போது எந்த தொழில்கள்? படைத்தல், காத்தல், அழித்தல், பிறகு இரண்டு இருக்கின்றன, மறைத்தலும் அருளலும். இந்த ஐந்தொழிலும் விளையாட்டாக செய்து வருகிறான் சிவபெருமான். நாம் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம்.
போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். இவை படைத்தல், காத்தல், அழித்தல். முதலிலே தோற்றம், பிறகு போகம், பிறகு ஈறு, ஈறு ஈராக கடைசியாக. எனவே எல்லா உயிர்க்கும் தோற்றமும் எல்லா உயிர்க்கும் போகமும் எல்லா உயிர்க்கும் ஈரும் இவனுடைய இணையடிகளே தான். போகம் என்பது வாழ்க்கையை நன்னெறியிலே அனுபவித்து மகிழ்வதுதான். தள்ளா விளையுளும் தக்காரும் கூடி நல்ல விளையுள் வந்த பொழுது அந்த போகத்தை பொங்கலன்று மகிழ்ச்சியான கரும்பாக பொங்கலாக உணவாக எடுத்து செல்லுவது, பிறருக்கு வழங்குவதுதான் போகி என்று தான் கருதி கொள்ள வேண்டும். எனவே அந்த போகம் எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், இந்த மூன்றையும் சொல்லுகின்றார். இந்த தோற்றம், போகம், பிறகு ஈறு கடைசி, இந்த மூன்றும் உயிர்களிடத்திலே அவனிடத்திலே தான் இருக்கின்றன. அதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே அதனை நாம் போற்றி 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 என்று போற்றி பாராட்டுகின்றோம். இதற்கு அடுத்தபடியாக மறைத்தல், அருளல் என்று இரண்டு அருஞ்செயல்கள் இருக்கின்றன. போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம். சோதி பிழம்பாக தோன்றிய இறைவனுடைய அடிமுடி காண திருமாலும் நான்முகனாகிய பிரம்மனும் முயற்சி செய்தும் கண்டறியவில்லை. சிலவற்றை அவன் மறைக்கிறான். நமக்கு முற்பிறவியில் எப்படி இருந்தோம், அடுத்த பிறவியில் எவ்வாறு ஆகப் போகின்றோம், இந்த பிறவியிலே நம்முடைய ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம் என்ற வினைகளெல்லாம் எவ்வாறு நம்மை அழுத்தின, இவற்றுக்கு அவன் எவ்வாறு விடுதலை தருகிறான் என்பதனையெல்லாம் அவன் மறைக்கின்றான். சிலவற்றை மறைக்க வேண்டியதை மறைக்காவிட்டால், மறக்க வேண்டியதை மறக்காவிட்டால் வாழ்க்கை பெரும் துன்பத்தின் சுமையாக போய்விடும். நாம் சுமைதாங்கியாக இருப்போம். எனவே பழவினைகளை, தொல்லைகளை நம்முடைய மனம் சுமந்து கொண்டு செல்லக்கூடாது. இனிமையான நினைவுகளை அசை போடலாமே தவிர பழந்துன்பங்களை மறத்தலும் நல்லது. அந்த மறத்தலும் மறைத்தலும் இறைவனுடைய திருவிளையாடல்களில் ஒன்று. அந்த மறைத்தல் இல்லாவிட்டால் இந்த செயல்கள், இந்த மூன்று செயல்கள், படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்றுக்கும் அது சரியான பக்குவமாக அமையாது. போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். ஆனால் எங்களிடத்திலே உன்னுடைய திருப்பாதங்களை நீ மறைப்பதில்லை. எங்களை நாங்கள் உய்யுமாறு ஆட்கொண்டு அருளுகிறாய், நீயாக வருகின்றாய். தேடிய திருவடி என்று திருவடியும் தேடி வந்து இந்த எளிய தொண்டர்களை தங்களோடு இணைத்துக் கொள்ளுகின்றது. ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி மேன்மை தருகின்றது. மறைத்தல் என்பது வேறு காரணங்களுக்காக இடறியோர்க்கும் ஆணவம் உள்ளோர்க்கும் பிறருக்கும் தேவையான போது மறைத்தல் செய்திருந்தவர் எல்லா உயிர்களையும் ஆட்கொண்டு அருளுகின்ற அந்த அருள் செய்தல். எனவே இந்த இடத்திலே மறைத்தலுக்கு அடுத்து அருளல் என்கின்ற ஒன்றை செய்து அருள்கின்றார். போற்றியாம் markazhi நீர் அடையலோர் எம்பாவாய் என்று முடித்து விடுகின்றார். எனவே உயிர்களின் ஆதி அந்தம், அது தொடக்கமும் முடிவும், பிறகு படைத்தல் காத்தல் அழித்தல், பிறகு மறைத்தல் அருளல். இந்த மறைத்தல் நடைபெற்றதாகிய போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் என்ற இடத்தையும் சொல்லிவிடுகிறார். திருவண்ணாமலை என்ற இடத்தையும் சொல்லிவிடுகிறார். இந்த 20 பாடல்களிலே திருவெம்பாவையினுடைய செய்தியை குறிப்பிடுகின்றார். மல இருள் உற்று உறங்காமல் மன்னு பரிபாகரருள் செல முழுக வருக என செப்பல் திருவெம்பாவை. ஆணவமலம் கன்மமலம் மாயாமலமாகிய இருட்டுக்குள்ளே சுகம் என்று கருதி உறங்கு விடாமல் மண்ணு பரிபாகர் அருள், நம்மை நடத்தி செல்கின்ற பரிபக்குவ நிலையை ஈர்த்து செல்கின்ற இறைவனுடைய அருளுக்கு செல, அதில் செல்வதற்காக முழுக நீராட, செல முழுக வருக வாருங்கள் என்று அழைப்பது திருவெம்பாவை. இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் காரைக்கால் அம்மையார். சிவபெருமானை அம்மையே என்று அழைத்த பெருமைக்குரியவர் இரவாத இன்ப அன்பு வேண்டும் என்று வேண்டுகின்றார். பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக இன்னும் வேண்டும். என்ன வேண்டும்? இந்த இரண்டுக்கு மேலாக என்ன வேண்டும்? மகிழ்ந்து, நீ மிக மகிழ்ச்சியிலே தில்லை கூத்தனே கூத்தாடுவாயே, மகிழ்ந்து அறவா நீ ஆடும்போது, தில்லை கூத்தனாக நீ ஆடுகின்ற பொழுது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அதுதான் உச்சமான வேண்டுகோளாக காரைக்கால் அம்மையார் கேட்டுகின்றார். மகிழ்ந்து அறவா நீ ஆடும்போது, மகிழ்ச்சியுடன் கூத்தல், அதுதான் கூத்தாடுவது. மகிழ்ச்சி கூத்தாடுகின்றானே இறைவன், அந்த நடராஜ பெருமானுடைய திருக்கூத்திலே அவருடைய அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் வேண்டுகின்றார். எனவே திருவடியின் பெருமையை சொல்லி போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று திருவடியை போற்றுகின்றதனாலே இறைவனுடைய அருள் செந்தேன் முந்தி பொழியும் நமக்கு. இதை சிந்திப்பதற்கு அரிது. ஆனால் 20 பாடல்கள் சிந்தித்திருப்பதாலே அவன் சிந்திப்பவர்க்கு சிறந்த செந்தேன் முந்தி பொழிவான் என்ற உறுதியை தெரிவித்து இறைவனுடைய திருவடிகளை வணங்கி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.